ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து நான்காம் திருமொழி 10வது பாசுரம், பலஸ்ருதி பாசுரம். விண்ணின் மீது அமரர்கள் விரும்பித் தொழ மிரைத்து ஆயர்பாடியில் வீதியூடே கண்ணன் காலி பின்னே எழுந்தருளக் கண்டு இளவாயற்கண்ணியர் காமுற்ற வண்ணம் வண்டமிர்பொழில் புதுவையர்கோன் விட்டு சித்தன் சொன்ன மாலை பத்தும் பன்னின்பம் வரப்பாடும் பத்தருள்ளார். பண் இன்பம் வரப்பாடும் பத்தருள்ளார். பரமான வைகுந்தம் நண்ணுவரே. விண்ணின் மீது அமரர்கள் விரும்பித் தொழ மிரைத்து ஆயர்பாடியில் வீதியோடே கண்ணன் காலி பின்னே எழுந்தருளக் கண்டு இளவாய்க் கன்னிமார் காமுற்ற வண்ணம் வண்டமர்பொழில் புதுவையர்கோன் விட்டு சித்தன் சொன்ன மாலை பத்தும் பண் இன்பம் பர பாடும் பத்தருள்ளார். பரமான வைகுந்தம் நடுவரே. அர்த்தம் இப்படி பண்ணிக்கணும். விண்ணின் மீது அமரர்கள் விரும்பி தொழ, பரமபதத்தில் நித்திய சூரிகள் ரொம்ப ஆசையாக பெருமாளை தொழுகிறார்கள். அதான் அர்த்தம். விண்ணின் மீது அமரர்கள் விரும்பி தொழ மிரைத்து, பெருமாளுக்கு அது பிடிக்கல, அது வேண்டாம், அதை நெக்லெக்ட் பண்ணிடுறார், இக்னோர் பண்ணிடுறார், கண்டுக்காமல் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலான்னு. அதை அதை என்ன சொல்கிற, ஒரு பெரிய பொருட்டாக மதிக்கலை பெருமாள். அதான் அர்த்தம். விண்ணின் மீது அமரர்கள் விரும்பி தொழ மிரைத்து, அதை இக்னோர் பண்ணிட்டார், அதை கண்டுக்காமல் விட்டுட்டு என்ன பண்ணார்? கண்ணனாய் பிறந்து ஆயர் பாதியில் வீதியூடே, கண்ணனாக அவதரித்து ஆயர்பாடியில் வீதியில் காலி பின்னே எழுந்தருளக் கண்டு, அவன் ஆடுகளை மேய்த்து, சாரி, ஆனிரைகளை மேய்த்து காடிலிருந்து திரும்பி வரான். அப்படி திரும்பி காலி பின்னே எழுந்தருளக் கண்டு இளவாய்க்கன்னிமார் காமுற்ற வண்ணம், இள ஆயர் பெண்கள் ஆசைப்பட்ட அந்த விதத்தை அப்படின்னு சொல்கிறார். புரியுதா? மேலே விண்ணின் மீது அமரர் விரும்பி தொழ மிரைத்து, மிரைத்து தான் ரொம்ப முக்கியம். அது பெருசாக படலை பெருமாளுக்கு. இது மாதிரி காலிக்கு பின்னாடி போகிறது தான் அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதனால் நீங்கள் கண்ணனாய் அவதரித்தார் இப்படிலாம் கற்பனை பண்ணிக்கோங்க. மிரைத்து ஆயர்பாடியில் வீதியோடு கண்ணன் காலி பின்னே எழுந்தருளக் கண்டு இளவாய் கன்னிமார் காமுற்ற வண்ணம், அவர்கள் ஆசைப்பட்ட அந்த விதத்தை. வண்டமர் பொழில் புதுவையர்கோன் அத்தமாறுது வண்டுகள் எப்பொழுதும் ரீங்கரித்து கொண்டிருக்கும் சோலைகள் சூழ்ந்த வில்லிபுத்தூர் கோனான விட்டு சித்தன் பெரியாழ்வார் சொன்ன மாலை பத்தும், பெரியாழ்வார் அருளி செய்த இந்த 10 பாசுரங்களையும் பன்னின்பம் பரப்பாடும் பத்தருள்ளார். அதான் ரொம்ப முக்கியம். பன்னின்பம் அப்படின்னா அதை ராகத்தோடு பாடணும், அதனோட ராகத்தோட சுகத்தை அனுபவிக்கணும். அப்படி பன்னின்பம் பர இது மாதிரியாக ஒரு ராகத்தோடு பாட வல்லவர்கள் அப்படின்னு சொல்கிறார். நமக்கும் அது வராது, இருந்தாலும் பன்னின்பம் வரப்பாடும் பத்தருள்ளர் உள்ளார். அப்படி பக்தர்கள் இருப்பார்களே ஆனில் பரமான வைகுந்தம் நண்ணுவரே, உயர்வான வைகுந்தம் என்னும் மாநகரை அவர்கள் அடைவார்கள். பன்னின்பம் வரப்பாடும் பத்தருள்ளார். நம்மளை இப்படி புரிஞ்சுக்கலாம். பன்னின்பம் வரன்னா ஸ்ருதியில் மேல் ஸ்தாயி மேலேயும் கீழையும் போகாமல் ஒரே மாதிரி சத்தத்தில் பாடுறது கூட ஒரு பண் தான். அந்த இன்பம் வர பாடும் அப்படின்னு முடிக்கலாம். இல்லை இந்த பாசுரத்தில் இருக்கிற பொருள் பண்ணுன்னா பாசுரத்தில் இருக்கிற அர்த்தம், பொருள், அதில் இருக்கிற கருத்து, இதைகள் இந்த இன்பத்தையெல்லாம் அனுபவிக்கும்படியாக பாடக்கூடிய பக்தர் உள்ளார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பண்ண வெறும் இசையோட மாத்திரம் இணைச்சிக்காமல் பாசுரத்தினுடைய கருத்து, ஆஹா எவ்வளோ அழகாக எழுதியிருக்கார் பெரியாழ்வார் அப்படின்னு மொழியினுடைய மேன்மை, இதைகளெல்லாம் சேர்ந்து கூட இவைகளெல்லாம் கூட தான் பண்ணு தான். இதை அனுபவிப்பவர்கள் பரமமான வைகுந்தம் நண்ணுவரே அப்படிங்கிற பாசுரம் படிக்கலாமா? விண்ணின் மீது அமரர்கள் விரும்பி தொழ மிறைத்து ஆயர்பாடியில் வீதியோடே கண்டன் காலி பின்னே எழுந்தருளக் கண்டு இளவாய் கன்னிமார் காமுற்ற வண்ணம் வண்டமர்பொழில் புதுவையர்கோன் விட்டு சித்தன் சொன்ன மாலை பத்தும் பண்ணின் இன்பம் வரப்பாடும் பத்தருள்ளார் பரமான வைகுந்தம் நண்ணுவாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.